ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு. ஓம் ஞான விஞ்ஞான நிச்சயாய நமக. ஞானத்திலும் உணர்ந்த நிலையிலும் ஊன்றி நிற்பவருக்கு நமஸ்காரம். வாழ்க்கையில் மாறி மாறி வரும் இன்ப துன்பங்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து விடுபட்டு நிரந்தரமான ஆனந்தம் அளிக்கக்கூடியது எது என்று அறிய வேண்டும் என தோன்றுவது விவேகம். இந்த விவேகத்தினால் ஒரு குருவின் கிருபை லட்சியத்தை அடையும் வழியை காட்டுகிறது. குரு பக்தி தெய்வ பக்தி உண்டாகி நாளடைவில் ஒரு சாதகர் குருவிடமிருந்து ஞானத்தை பெறுகிறார். நாளடைவில் குரு காட்டிய வழியில் சென்று ஆன்மீக ஞானத்தை தெய்வ உணர்வை பெறுகிறார். இந்த வகையில் ஸ்ரீ சாயிபாபா ஒரு நல்ல குருவை பெற்று அவரிடம் பக்தி கொண்டு சேவை செய்து ஞானம் பெற்று பின்னர் லட்சியத்தை அடைந்து விட்டார். லட்சியத்தை அடைந்த பின் அவருக்கு அடைய வேண்டியது எதுவும் இல்லை. ஆயினும் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற அவதார நோக்கத்துடன் லட்சியத்தை அடைந்த நிலையாகிய விஞ்ஞானம், அதை அடைவதிய ஞானம் இரண்டிலுமே எப்போதும் ஊன்றி நிற்கிறார் என்பது இந்த நாமாவின் பொருள். ஸ்லோகம் முன்னூற்று தொன்னூற்றி எட்டு. ஓம் ஞான சக்தி சமாரூடாய நமக. ஞானமாகிய சக்தியில் தேர்ச்சி பெற்று நிற்பவருக்கு நமஸ்காரம். கடவுள் யார் என நானா கேட்டபோது பாபா கூறுகிறார், முமுட்சக்கள் ஞானத்தை பெற விரும்புபவர்கள் கட்டுண்ட நிலையை வெறுத்து நல்லது ஏது கெட்டது ஏது என ஆராய்ந்து விவேகர்களாகி கடவுளை காண வேண்டும் என்ற தாகத்தை பெறுகின்றனர். தெய்வ பக்தியுடன் நாம ஜபம், தியானம் ஆகிய சாத்தனைகள் மூலமும் சத்சங்கத்தில் சாதுக்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலமும் லட்சியத்தை அடைகின்றனர். அப்படி அடைபவர்கள் சித்தர்கள். இந்த நிலையை அடைந்த பின் மனிதனிடமே கடவுளை காண்கிறார்கள். புகழ் பழி இரண்டும் இவைகளை பாதிப்பதில்லை இவர்களை. நான் என்பது உடல் என்ற எண்ணம் மறைந்து தனது ஆத்மா கடவுளின் பரமாத்மாவின் அம்சம் என்று அனுபவம் ஏற்பட்டு பரமாத்மா எங்கும் வியாபித்திருப்பதை உணர்கின்றனர். இவ்வாறு கூறிய பாபாவும் ஒரு சித்த புருஷரே. தேர்ந்த ஞானியான அவர் அந்த உன்னத நிலையில் நின்று மக்களை நல்வழிப்படுத்தி உய்விக்கும் பணியை மேற்கொண்டுள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.